வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். 400 தொகுதிகளில் அல்லது எங்களுடைய முதற்கட்டம் 400 தொகுதி, இரண்டாம் கட்டமாக 492 தொகுதிகள் வாய்ப்பே வந்து கிடையாது. என்டிஏ கூட்டணி வந்து வெற்றியை வந்து பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு துளி வாய்ப்புகள் கூட வந்து கிடையாது அப்படின்னு சொல்லணும். 490 தொகுதினா அதுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரே இடத்துல கூட எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாத மாதிரி இருக்கணும். அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஜென்மத்தில் அது எந்த ஒரு கட்சிக்குமே நடக்காது. பிஜேபிக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு கட்சியுமே அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டெல்லாம் உடைக்கவே மாட்டாங்க. வேணா வேற ஒருத்தருடைய ரெக்கார்டை வேணா மோடி மூன்றாவது முறையாக உடைக்க ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா பெரும்பான்மை கிடைக்காம மேபி எனக்கு தெரிஞ்சு கூட்டணி ஆட்சி நடைபெறலாம். ஓகேங்களா? அப்படி நடந்தால் மோடி வந்து எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து பயப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஐயோ இவங்க வந்து இப்போ இந்த டைம்லேருந்து நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா ஆட்சி கவிழ்ந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கமிஷன் காசெல்லாம் வந்து கொடுத்துட்டு நிச்சயமாக வந்து டெஃபினெட்லி வந்து பார்த்திங்கன்னா திமுகவையோ அதிமுகவையோ மிரட்டியதை போல கட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வைத்திருக்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் அப்படின்றது நிச்சயமாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸ்டாலின் வந்து ஒரு டம்மியாக காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜூன் 4ஆம் தேதி 4 தலைவர்களுக்கு கரி பூசப்படுகிறது. ஒன்று மம்தா பானர்ஜி, ராகுல் காந்தி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ், ஸ்டாலின். இந்த 4 பேர் தான் இருக்கிறதுலே வந்து. அப்புறம் பிரியங்கா காந்தியை ஒன்று எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா 5ஆ வந்து சேர்த்துக்கலாம். அதை ஸ்டாலின் வந்து ஜூன் 4ஆம் தேதி காலையில், அதுக்கு முன்னால் வந்து அவங்க அப்பாவுடைய பிறந்த நாள், கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 102வது பிறந்த நாளுக்கு மறுநாள் தேர்தல் முடிவுகள். ஜூன் 3 கலைஞருடைய பர்த்டே, ஜூன் 4 ரிசல்ட்டு. ஓகேங்களா? ஜூன் 3ஆம் தேதி தான் வர வேண்டியது இருந்தது. அன்று வெற்றி என்பது வந்துவிட்டால் நிச்சயமாக ஒட்டுமொத்தமான நபர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினரும் கொண்டாடுவாங்க. இது கலைஞருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அப்படின்றதுனால தான் என்ன பண்ணிட்டாங்க டோட்டலாக. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு கிரியேட் your own happiness அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்ஸ் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க எலெக்ஷன் நடந்த டைமில். எலெக்ஷன் ஏப்ரல் 19 நடந்துச்சு. இந்த ஒரு மாதம் முடிஞ்சு 35 நாளுக்கு மேலே போயிருச்சு. இன்னும் 10 நாள் கூட இல்லை. இன்னைக்கு டேட் வந்து 26. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு 5 டேஸு, அதில் வந்து ஒரு 3 டேஸ், ஒரு வாரம் தான் இருக்குது. ஓகேங்களா? இதில் யார் டம்மி, யார் கிங் மேக்கராக உருவெடுக்க போகிறாங்கன்றது ஜூன் 4ஆம் தேதி காலை 11 மணிக்கெலாம் வேணால் 10 மணிக்கே தெரிஞ்சிடும் யார் பிரைம் மினிஸ்டர்னு. எல்லாருக்குமே அன்றைக்கி ரிசல்ட் அன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஒட்டு மொத்தமான அத்தியாவசிய கடைகள் தவிர மற்றது எல்லாத்துக்குமே அன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. ஸோ பார்க்கலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் தான் வாட்ச் பண்ணுவோம். யார் பிரதமராக வந்தாலும் பெரியதாக மாற்றம் இருக்க போவது கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.